அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் இன்று தேய்பிறை அஷ்டமி ஜூன் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை அன்று உள்ளது. இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அது அனைத்துமே நீங்கும். சரிங்க, இப்போ இந்த தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவருக்கு இந்த ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வழிபட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகளும் தீரும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்று ஜூன் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமினாலே பொதுவாக கால பைரவருக்கு வழிபாட்டிற்கு உரிய நாள். இந்த தேய்பிறை அஷ்டமி மாலை நேரத்திற்கு அப்புறமா கோவிலில் வந்து கால பைரவருக்கு பூஜைகள் நடைபெறும். அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள், தீப ஆராதனைகளை கண்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவோ, அதாவது நம்ம வாழ்க்கையில் தீர வேண்டிய கஷ்டங்களை நினைத்து தேய்பிறையில் நம்ம பொதுவாக வழிபாடு செய்யணும். இப்போ தீராத கடன் பிரச்சனைகள் இருக்குது, திருமணத்தில் தடைகள் இருக்குது, வேற எந்த விதமான எதிரிகளுடைய பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக கால பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் நம்ம குறிப்பாக வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி நமக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்லதும் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். கோவிலுக்கு செல்லும்போது நீங்கள் கால பைரவருக்கு அபிஷேகத்திற்கான பொருட்கள், அப்புறம் செவ்வரளி மலர் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். அதே மாதிரி வந்து கோவிலில் வந்துட்டு மிளகு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லா வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த மிளகு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுமே நீங்கும். நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் தொடர்ந்து காலபைரவரை நினைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சு வர உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எதிர்மறையான விஷயங்கள் எல்லா விதமான தடைகளும் கண்டிப்பாக நீங்கி உங்களுக்கு நல்வழி நிச்சயமாக பிறக்கும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.